வணக்கம். ஓஷோவின் தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து அறுபத்தி நாலாவது ஆடியோவை நாம் இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, இது ஒரு கேள்வி பதில் பகுதி.
இதுல சரணடைதல், உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஒரு குருவோட பங்கு என்னன்னு ரொம்ப ஆழமான கேள்விகளுக்கு ஓஷோ பதில் சொல்றார்.
கண்டிப்பா, இது ஆன்மீக பாதையில இருக்கிற பலருக்கும் எழக்கூடிய சந்தேகங்கள்.
சரி, அப்ப உள்ள போலாமா?
நிச்சயமா. இதுல முதல் கேள்வியே ரொம்ப அடிப்படையானது. புத்தர் ஏன் சங்கம் சரணம் கச்சாமின்னு சொன்னாருன்னு ஒருத்தர் கேக்குறார்.
ஓ, இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் சரணடைதலோட மூன்று படிகளை பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, அந்த மூன்று ரத்னங்கள். இது வெறும் பௌத்த தத்துவமா பார்க்க வேண்டியதில்ல, ஆன்மீக பாதையில இருக்கிற எல்லாருக்குமே இது பொருந்தும்.
சரி, அதுல முதல் படி புத்தம் சரணம் கச்சாமி. இத பத்தி ஓஷோ என்ன சொல்றார்? இது கௌதம புத்தருங்கிற ஒரு தனி நபர்கிட்ட சரணடைறது தானே?
கௌதம புத்தருங்கிற உடம்புக்கு சரணடையறதில்ல.
அப்போ
புத்தத்துவம் அப்படிங்கிற அந்த ஞானம் அடைஞ்ச நிலைக்கு சரணடையறது.
ஓஹோ,
ஓஷோ ஒரு அருமையான உவமை சொல்றார். இது ஒரு ஜன்னல் வழியா சூரியனை பாக்குற மாதிரி.
சரி.
நாம ஜன்னலை வணங்குறதில்ல, ஜன்னல் வழியா தெரியற சூரியனை தான் வணங்குறோம். புத்தர் வந்து அந்த ஜன்னல் மாதிரி.
வாவ், இது ரொம்ப தெளிவா இருக்கு. அப்போ ஒரு முழுமையடைஞ்ச ஒரு நிட்ட சரணடைறது தான் முதல் படி. இது சுலபமானதா?
ஆமா, ஓஷோ அதையும் சொல்றார். இதுதான் இருக்கிறதுலயே சுலபமான படி.
ஓகே, இது புரியுது. ஆனா அடுத்தபடியான சங்கம் சரணம் கச்சாமி, அதாவது சக பயணிகள் கிட்ட சரணடைறது ஏன் கடினம்னு ஓஷோ சொல்றார்.
உம், இதுதான் அசலான சவால்.
ஏன்னா நம்மள மாதிரியே இன்னும் தேடல்ல இருக்கிற ஒருத்தர்கிட்ட சரணடைறதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
நீங்க கேக்குறது ஒரு நல்ல கேள்வி. இங்கதான் நம்ம அகங்காரத்தோட ஆழமான விளையாட்டு இருக்கு. சங்கம்னா யாரு?
நம்ம கூடவே பயணம் செய்யறவங்க.
ஆமா, நம்மள மாதிரியே தப்பு செய்யற இன்னும் முழுமையடையாத சக பயணிகள். ஒரு பெரிய ஆலமரத்தை வணங்குறது சுலபம்.
ஆமாம்,
ஆனா இன்னும் முளைக்காத ஒரு விதைய வணங்க சொன்னா நம்ம ஈகோ ம் அது ஒத்துக்காது.
கரெக்ட். ஒரு குருவோட கால்ல விழும்போது நான் ஒரு பெரிய மகானோட சீடன்னு ஒரு திருப்தி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. ஆனா உங்களுக்கு சமமான, உங்க கண்ணுக்கு சாதாரணமா தெரியற ஒருத்தர்கிட்ட பணிஞ்சு போகும்போதுதான் உண்மையான சரணடைதல் தொடங்குது.
அப்போ இது ஒரு உளவியல் ரீதியான சவால். நம்மளோட சக ஊழியர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கும் அவங்க திறமையை ஒப்புக்கிறதுக்கும் இது சமம்னு சொல்லலாமா?
பக்கா. அங்கதான் ஈகோ அதிகமா மோதும். ஓஷோ சொல்றது ஒரு ஆன்மீக கருத்து மட்டும் இல்ல, அது ஒரு ஆழமான நடைமுறை உளவியல் பாடம்.
அப்போ இத கடந்தா மூணாவது படி.
மூணாவது படி இயல்பா நடக்கும். அதுதான் தம்மம் சரணம் கச்சாமி.
ம்.
தம்மம்னா பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி, சத்தியம், உண்மை.
ஓ,
முதல்ல ஒருத்தர்கிட்ட சரணடைஞ்சோம், அப்புறம் பலர்கிட்ட, இப்போ எல்லாவற்றிலுமே அந்த சத்தியத்தை பார்த்து சரணடையறது. மரம், செடி, கல் எதுலயும் பேதம் பார்க்காம.
இதுதான் பயணம் முழுமையடைகிற இடம். ரொம்ப அழகான விளக்கம்.
ஆமா, ஒண்ணுல ஆரம்பிச்சு பலதுக்குள்ள புகுந்து கடைசியில எல்லாமே ஆகிறது.
சரி, இந்த சரணடைதல் பாதையில குருவோட பங்கு பத்தி அடுத்த கேள்வி வருது. ஒருத்தர் கேக்குறாரு, நீங்க ஒரு பாரஸ்மணி மாதிரி தொட்டதெல்லாம் பொன்னாகும்னு சொல்றாங்க.
ஆமா, இது நிறைய பேரோட மனசுல இருக்கிற கேள்வி.
அவர் தொடர்ந்து கேக்குறாரு, ஆனா நான் உங்க பக்கத்துல இருந்தும் ஏன் இன்னும் இரும்பாவே இருக்கேன்? நான் தங்கமா மாற எனக்கு தகுதி வேணுமா?
ம் இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தாலும் ரொம்ப உண்மையானது.
என்ன சொல்றாரு?
அவர் சொல்றாரு, பாரஸ்மணி இரும்பைத்தான் தங்கமாக்கும், ஒரு மண்கட்டியை அல்ல.
மண் கட்டியா? இதுல நீங்க சொல்ற களிமண் நிலைங்கிறது ஒரு விதமான முன்முடிவுல சிக்கிக்கிட்ட நிலைதானே?
கரெக்ட். நான் இப்படித்தான், என்னால மாற முடியாதுங்கிற ஒரு தாரணையில, ஒரு ப்ரீகன்சீவ்ட் நோஷன்ல சிக்கிக்கிறது தான் அந்த களிமண் நிலை.
அப்போ இரும்பா இருக்கிறதுனா?
அந்த தாரணைகளை உடைச்சு உருகி மாற்றத்துக்கு தயாரா இருக்கிற நிலை.
அப்போ குருவோட பங்கு என்ன? அவர் நம்ம மாத்துறதே இல்லையா?
அருமையான கேள்வி. ஓஷோ என்ன சொல்றார்னா, குரு உங்களை தங்கமா மாத்துறதில்ல, உங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற பாரஸ்மணியை உங்களுக்கு அடையாளம் காட்டுறாரு.
பின்ன
அந்த உள்மன பாரஸ்மணி தான் தியானம்.
அப்போ குரு வழிய மட்டும்தான் காட்டுவாரு, பயணிக்க வேண்டியது நாம தான்.
அதேதான். இத விளக்க ஓஷோ ஒரு அற்புதமான சூஃபி ஞானியோட கதைய சொல்றாரு.
சொல்லுங்க, கேட்க ஆர்வமா இருக்கு.
அந்த ஞானி அவரோட கடைசி காலத்துல இருக்கார். அவரை தூக்கிட்டு போக சீடர்கள் வராங்க. ஆனா அவர் மறுத்துடுறார்.
ஏ
என் வாழ்க்கையை நான் வாழ்ந்தேன், என் பயணத்தை நான் நடந்தேன், என் மரணத்தையும் நானே தான் எதிர்கொள்வேன்னு சொல்லிட்டு தள்ளாத வயசுலயும் யாருடைய உதவியும் இல்லாம நடந்து போய் தனக்கான கல்லறைய தானே தோண்டிக்கிட்டார்.
அடையப்பா, இது சுயமுயற்சியோட உச்சம்.
ஆமா, குரு ஒரு வழிகாட்டி தான், ஆனா மாற்றம் நமக்குள்ள இருந்து தான் வரணும்.
இந்த சுயமுயற்சிங்கிற கருத்து அடுத்த கேள்வியோட ரொம்ப அழகா பொருந்துது. ஒருத்தர் கேக்குறார், கனவுகள் உண்மையின் நிழல்கள்னா அந்த கனவுகளோட உதவியோட நாம உண்மையை கண்டுபிடிக்க முடியாதா?
இதுக்கு ஓஷோவோட பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது. அவர் சொல்றார், முடியும்.
அப்படியா?
ஆனா கனவுகளை துரத்துறது மூலமா இல்ல, அதுக்கு நேர் எதிர் திசையில பயணிக்கிறது மூலமா.
எதிர் திசையிலையா? அது எப்படி? அது இன்னும் குழப்பமா இருக்கே.
அவர் ஒரு கவித்துவமான ஓமைய பயன்படுத்துறார். ஒரு அமைதியான ஏரியில முழு நிலவோட பிரதிபிம்பம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அந்த பிரதிபிம்பம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த பிரதிபிம்பம் எதை நமக்கு சொல்லுது? வானத்துல உண்மையான நிலவு இருக்குங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி இல்லையா?
ஆமா. ஆனா அந்த பிரதிபிம்பத்தை பிடிக்க நீங்க ஏரிக்குள்ள குதிச்சா என்ன ஆகும்?
பிரதிபிம்பம் கலைஞ்சிடும், தண்ணி கலங்கிடும், ஒண்ணுமே கிடைக்காது.
அதேதான், பிரதிபிம்பமும் சதறிடும், உண்மையான நிலவையும் நீங்க இழந்துடுவீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான்.
என்னது?
அந்த பிரதிபிம்பத்தை பார்த்துட்டு, ஆஹா, இது இவ்வளவு அழகா இருக்கே, இதோட மூளை எங்க இருக்குன்னு வானத்தை அண்ணாந்து பார்க்கணும்.
வாவ்! அப்போ இந்த உலகமும் அதுல நம்ம துரத்துற புகழ், பணம், உறவுகள் எல்லாமே அந்த ஏரியில தெரியற பிரதிபிம்பம் மாதிரி.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க.
அத துரத்தாம அதோட மூலத்தை நோக்கி, அதாவது நமக்குள்ள திரும்பணும்னு சொல்றார்.
அதேதான் ஆன்மீக பயணம்ங்கிறதே இதுதான். உலகம் பொருளை சேர்க்க சொல்லுது, சந்நியாசம் துறக்க சொல்லுது. உலகம் கூட்டத்தை நட சொல்லுது,
தேடுபவன் தனிமைய நாடுறான். கரெக்ட். எப்போதுமே நிஜத்தை நோக்கிய பயணம் நிழலுக்கு எதிர் திசையில தான் இருக்கும்.
ஆமா, இது ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது.
சரி, இந்த பயணத்தோட இறுதியில ஒருத்தருக்கு ஏற்படுற ஒரு முரண்பாடான உணர்வை பத்தி ஒரு பெண்மணி கேக்குறாங்க.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. அவங்க கேக்குறாங்க, உங்ககிட்ட வந்த பிறகு நான் எல்லாத்தையும் அடைஞ்சிட்ட மாதிரி உணர்றேன். ஆனா சில நேரங்கள்ல என் வாழ்க்கையே நான் இழந்துட்ட மாதிரியும் உணர்றேன். ஏன் இந்த முரண்பாடு?
ஹம் ஓஷோ சொல்றார், இந்த இரண்டு உணர்வுகளுமே சரிதான். ஒன்னு இல்லாம இன்னொன்னு இருக்க முடியாது.
எப்படி?
ஒன்னை இழந்தா தான் இன்னொன்னு பெற முடியும். நீங்க சிலதை இழந்ததால தான் உண்மையான ஒன்ன பெற்றிருக்கீங்க. அதனால தான் இந்த முரண்பாடு.
அப்போ அவங்க இழந்தது என்ன, பெற்றது என்ன? இழந்தது ஒருவேளை அவங்களோட பழைய நண்பர்கள், பழைய வாழ்க்கை முறையா இருக்குமா?
அது ஒரு பகுதி தான். ஆனா ஓஷோ இன்னும் ஆழமா போறாரு. அவர் கேக்குறார், நீங்க எதை இழந்தீங்க?
ஒருபோதும் உண்மையாவே இல்லாத உங்க கனவுகளை, உங்க கற்பனைகளை, உங்க கவலைகளை.
ஓ.
அவர் சொல்ற உவமை இது. ஒரு குழந்தை தூக்கத்துல ஒரு அழகான பொம்மையோட விளையாடுற மாதிரி கனவு காணுது. திடீர்னு அந்த பொம்மை கனவுலயே உடைஞ்சிடுது. குழந்தை முழிச்சு அழுது.
ஆனா உண்மையில அங்க பொம்மையே இல்ல.
அதேதான். அப்போ அந்த இழப்புங்கிற உணர்வு ஒரு மாயைக்காக நாம படுற துக்கம் மாதிரி.
புரியுது. சரி, அப்ப அவங்க பெற்றது என்ன?
அவ பெற்றது உண்மையான ஒன்ற. ஆனா அதோட மதிப்பை உணர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இதுக்கு ஓஷோ சொல்ற உதாரணம்.
என்னது?
ஒரு பிச்சைக்காரனை திடீர்னு ஒரு நாட்டுக்கு ராஜாவாக்குனா அந்த பெரிய அரண்மனையில என்ன செய்யறதுன்னு அவனுக்கு தெரியாது.
ஆமா, அவனோட பழைய கிண்ணம் தான் அவனுக்கு பழக்கப்பட்ட உலகம்.
கரெக்ட். அதுபோலதான் இதுவும். பழைய கற்பனையான உலகம் போயிடுச்சு. புதிய உண்மையான உலகத்தோட மதிப்பு இன்னும் முழுசா புரியல. இந்த ரெண்டுக்கும் நடுவுல மாட்டிட்டு இருக்கிற ஒரு நிலை தான் இந்த முரண்பாடு.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பாடம் என்ன?
இதிலிருந்து வெளியே வர முயற்சி செய்ய வேண்டாங்கிறது தான் ஓஷோ சொல்றது. அத முழுசா உணரச் சொல்றாரு. இறுதியா அவர் சொல்ற ஒரு கருத்து தான் இந்த முழு உரையாடலோட சாரம்.
அது என்ன?
எதை உன்னால் இழக்க முடியுமோ அது ஒருபோதும் உன்னுடையதாக இருந்ததில்லை.
வாவ்.
எது உண்மையிலேயே உன்னுடையதோ அதை ஒருபோதும் உன்னால் இழக்க முடியாது.
இது ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மளுடைய இயல்பு, நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அமைதி, இதை யாராலையும் நம்மகிட்ட இருந்து பறிக்க முடியாது. நாம இழந்ததெல்லாம் வெறும் சுமைகள் தான்.
நிச்சயமா. அந்த புரிதல் வரும்போது அந்த முரண்பாடு மறைஞ்சு அமைதி மட்டுமே மிஞ்சும்.
இன்றைய இந்த அலசல் சரணடைதலோட படிகள் ஆரம்பிச்சு நிஜத்துக்கும் நிழலுக்கும் உள்ள வித்தியாசம்னு பல கோணங்களை நமக்கு காட்டியிருக்கு. குறிப்பா இழப்பதன் மூலம்தான் பெற முடியுங்கிற அந்த கருத்து மனசுல ஆழமா பதியுது.
ஆமா, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க சிந்தனைக்கு ஒரு கேள்வியை விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க.
நாம பேசின மாதிரி எல்லா விதமான முன்முடிவுகளையும் கருத்துக்களையும், அதாவது தாரணை என்பதை விட்டொழிக்கும் பொழுதுதான் உண்மைய உள்ளது உள்ளபடி பார்க்க முடியும்னு ஓஷோ சொல்றார்.
சரி.
இப்போ நீங்க உங்களையே கேட்டுக்கோங்க. அழகு, அசிங்கம், சரி, தவறு, என் மதம், மற்றவர் மதம்னு எந்த மாதிரியான முன்முடிவுகள் அல்லது லேபிள்கள் உங்களை சுற்றியுள்ள உலகத்தையும் மனிதர்களையும் உள்ளது உள்ளபடி பார்க்க விடாம ஒரு நிறக்கண்ணாடி மாதிரி தடுத்துக்கிட்டு இருக்கு.